வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு அகத்திய பெருமான் அருளிய அஞ்சனை தேவி என்று சொல்லக்கூடிய அஞ்சனா தேவியினுடைய மூல மந்திரத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அதாவது ஆஞ்சநேயனுடைய தாயாக விளங்கக்கூடிய இந்த அஞ்சனை தேவியினுடைய அருளை பெறுவதற்குண்டான அந்த அஞ்சனை தேவியினுடைய ஜோதியை காண்பதற்கான ஒரு அற்புதமான மந்திர பிரயோகத்தை அகத்தியர் பெருமான் நமக்கு அருளியிருக்கிறார். இந்த அஞ்சனை தேவி தான் மறைபொருளாக இருக்கக்கூடிய, அதாவது தூர திருஷ்டி என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய புற கண்களுக்கு புலப்படாத விஷயங்களை கூட அகக்கண் கொண்டு பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கு தான் அஞ்சனை என்ற அந்த பெயர் வந்தது. அஞ்சனம் என்பது ஒரு மறைபொருளாக இருக்கக்கூடியதை பார்ப்பதற்காக நாம் செய்யக்கூடிய ஒரு மாந்திரீக ஒரு பிரயோகம். அந்த தேவியினுடைய அருள் இருந்தால் மட்டுமே நாம் இந்த விஷயங்களை செய்ய முடியும். அந்த தேவியினுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்குண்டான பாடலை முதலில் நான் உங்களுக்கு கூறுகிறேன். அகத்தியர் பெருமான் அருளியது. அருளான அஞ்சனா தேவி மூலம் பேச்சப்பா பேசாத மவுன மூலம் பிளமான புலத்தியனே சொல்லக் கேளு. மூச்சப்பா நிறைந்த வெளி மூலாதாரம் முத்தி தரும் ஆதாரத்தில் மனக்கண் சாத்தி காச்சப்பா ஓம் கிளியும் ரங் ரங் என்று கண்ணார நூறு விர காணலாமே. காணுகிற விதமென்ன மைந்தா கேளு. கற்பூர தீப ஒளி சோதி போல தோணுகிற போது மனம் ஒன்றாய் நின்று சோதி என மஞ்சானா தேவி என்று பேணியவள் பாதமதை சிரமேல் கொண்டு விளமாக மானதாய் பூசை பண்ணி ஊனி மனம் ஒன்றாக நீரு சாத்தி உத்தமனே நித்தியமும் தியானம் பண்ணே. பண்ணப்பா நித்தியமும் தியானம் பண்ண பதிவான இருதயமே வசமமாகி முன்னப்பா நிறைந்ததொரு சோதி போல முக்கியமுடன் காணும் அந்த சோதி தன்னால் கண்ணப்பா கண்ணுமனம் ஒன்றாய் நின்னு காணுதொடா அடம்பாதம் கண்ணி நேரே. உன்னிப்பா உன்னியன்னு விண்ணும் மண்ணும் ஊடுருவி பார்த்தாய் நீ ஒண்டிக்கோலு. ஒண்டிமிடத் தன்னை அறிந்து அண்டத்தேகி ஊசாடு மஞ்சனா தேவி மூலம் நின்று மனதறிவாலே தியானம் பண்ணி நேமமுடன் விபூதியதை நீ தரித்து கொண்டு சென்று அந்த ஆகாச வெளியைப் பார். திருவான அஞ்சனா தேவி தன்னால் கண்டுகொள்வாய் பகல்காலம் நட்சத்திரங்கள் காணுமடா கண்ணறிந்து கண்ணால் பாரே. கண்ணார பூமியை நீ நன்றாய் பார்த்து கருணை வழி பார்வையினால் உன்னிப்பாரு. பொன்னான பூமி நடு பாதாளத்தில் பொருளான வெகுநிதிகள் பொருந்தும் காணும். முன்னோர்கள் வைத்தனிது கண்டாயானால் மோகமென்ற ஆசையை நீ வைக்க வேண்டாம். மெய்ஞான சைவத்தை நன்றாய்ப்பாரு, மெய்ஞான அஞ்சனா தேவி தானே என்று கூறுகிறார். அதாவது இந்த அஞ்சனா தேவியினுடைய அருளை நாம் பெற்றுவிட்டால் அதாவது பூமியில் இருக்கக்கூடிய பொருட்களாக இருந்தாலும் விண்ணில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அதாவது பகல் பொழுதிலும் நட்சத்திரங்களை காணும் ஒரு ஜோதி நமக்குள் திகழும். அந்த ஜோதியாக விளங்கக்கூடியவள் தான் இந்த அஞ்சனாதேவி என்று சொல்லக்கூடிய தேவதை. அதாவது இதற்கு நாம் செய்ய வேண்டியது என்னவெனில், மூலாதாரத்தில் மனதை வைக்க வேண்டும். நம்மளுடைய குதப்பகுதி தான் மூலாதாரம். அந்த ஆதார சக்தி தான் கணபதி வல்லவை என்று கூறுகிறார்கள். ஆகவே அங்கேதான் சக்தி நிலை கொண்டிருக்கிறது. அதை தான் குண்டலினி சக்தி என்று கூறுகிறோம். அந்த குண்டலினி சக்தி பாம்பு வடிவில் அது படுத்திருப்பதாக சித்தர் பெருமக்கள் அறிந்து கூறியிருக்கிறார்கள். நானும் ஒரு சில தியான முறைகளை அதை உணர்ந்திருக்கிறேன். ஆகவே அந்த மூலாதாரத்தில் அஞ்சனாதேவினுடைய மூல மந்திரத்தை மனதை அடிமுடி நெடுவாய் நிறுத்தி, மூலாதாரத்தில் நிறுத்தி, ஓம் கிளியும் ரங் ரங், ஓம் கிளியும் ரங் ரங் என்ற இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை இவ்வாறு ஜபிக்கும் பொழுது அஞ்சனாதேவியினுடைய அந்த மனக்கண்ணில், நம்முடைய மனக்கண்ணில் ஜோதி வடிவாக காட்சி தருவார்கள். அப்பொழுது அந்த ஜோதியை நாம் வணங்கிவிட்டு பிறகு நெற்றியில் திருநீரை சாத்தி தேவியை தொடர்ந்து பூஜித்து வர வேண்டும். அதாவது தொடர்ந்து நாம் அந்த மந்திரத்தை பூஜித்து வர வர பகல் நேரங்களில் நமக்கு நட்சத்திரங்களை காணும் அந்த ஒளி நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பாதாள அஞ்சனம் என்று சொல்லக்கூடிய புதைபொருள்கள், இந்த காலத்தில் வைத்த புதைபொருள்கள் பூமியில் இருக்கக்கூடிய அதை பார்க்கக்கூடிய ஆற்றல் நமக்கு தென்படும். ஆனால் அதை கண்டு மோகிக்க கூடாது, ஆசை கொள்ளாமல் மெய்ஞானிகள் செய்த தவமுறைகளை எண்ணி நாம் அதை மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொருட்டு ஒரு சில விஷயங்களை மட்டும் எடுப்பதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைத்தால், அது அனுமதி கிடைத்தால் நாம் அதை எடுத்து கொடுக்கலாம். மற்றபடி அதை பார்க்க நேருமே கண்டி எடுக்க நேராது என்றுதான் அகத்தியர் இதை கூறுகிறார். ஆகவே நீங்கள் புதை பொருளாக இருக்கக்கூடிய புதல் புதையல்களை இந்த காலத்திற்கு இப்பொழுது இருக்க சட்டத்திட்டங்களுக்கு எடுப்பது நிச்சயம் தேவையில்லாத ஒன்று. ஆகவே பார்க்க முடியுமே கண்டி எடுக்க முடியாது. அதே நேரத்தில் சில அஞ்சனங்களை பார்க்கலாம். அதாவது யாருக்காவது ஒரு சில விஷயங்கள் தெரிய வேண்டும் என்று வந்தால் அஞ்சனங்களை பார்த்து அந்த அஞ்சனத்தில் இவர்கள் எதற்காக எந்த நோக்கத்திற்காக வந்திருக்கார்கள், அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் அஞ்சனாதேவின் அருளும் ஆஞ்சநேயனுடைய அருளும் இருந்தால் நிச்சயம் இதையெல்லாம் நமக்கு சாத்தியப்படும். இருப்பதிலேயே மிக நல்ல ஒரு தேவதை இந்த அஞ்சனாதேவி. வந்திருப்பவர்களுடைய மனதில் என்ன இருக்கிறது என்பதை நாம் கண்டுகொள்வதற்கும், ஒரு சில பொருட்கள் காணாமல் போனாலோ அவைகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் கூட இந்த அஞ்சனாதேவியினுடைய அருள் இருந்தால் நிச்சயம் நம்மளுடைய மனக்கண்ணில் தோன்றி நமக்கு அந்த அருளை இந்த அஞ்சனாதேவி நமக்கு அருள்வார். ஆகவே அவருடைய அந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் தொடர்ந்து உச்சாடனம் செய்யுங்கள். குறைந்தபட்சம் ஒரு ஒரு லட்சம் உருவாது உச்சாடனம் செய்தால்தான் எந்த ஒரு மந்திரங்களும் அது நமக்கு பலன்களை கொடுக்கும். ஏனெனில் ஒவ்வொரு மந்திரங்களுக்கும் அட்சர விதிகள் என்ற ஒரு விதி இருக்கிறது. அந்த அட்சர விதிகளுக்கேற்ப நீங்கள் மந்திரங்களை உச்சரித்தால் மட்டுமே அது நமக்கு சித்தியை தரும். ஆகவே இங்கே ஓம் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு அட்சரத்தையே, உயிர் மெய் என்று சொல்லக்கூடிய இந்த அட்சரத்தையே நீங்கள் ஒரு லட்சம் முறை ஏற்ற வேண்டும். அதற்கடுத்து கிளியும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அட்சரத்தையும் ஒரு லட்சம் முறை ஏற்ற வேண்டும். அதற்கடுத்து ரங் ரங் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு அட்சரங்களையும் இரண்டு லட்சம் முறு ஏற்ற வேண்டும். ஆக இங்கே ஐந்து லட்சம் முறு ஏற்றினால் மட்டுமே இந்த மந்திரம் சித்தியடையும். காரணம் என்னவெனில், ஒவ்வொரு மந்திரங்களையும் குறைந்தபட்சம் ஒரு லட்சம் மந்திரங்களுக்கு மேலாக நாம் சித்தி செய்ய வேண்டும், அந்த முறைகளுக்கு மேலாக. அப்படி சித்தி செய்து கொண்டால் மட்டுமே அந்த மந்திர ஆற்றல் நமக்குள் எழும்பும். அந்த மந்திர ஆற்றல் மனதின் ஆற்றலுக்கு ஏற்றாற்போல் நமக்கு அது வசியம் என்றால் வசியம், மோகனம் என்றால் மோகனம், ஸ்தம்பனம் என்றால் ஸ்தம்பனம். ஆக இந்த கர்மங்களை அந்த மந்திரங்கள் நமக்கு ஆற்றித் தரும். அப்படி அந்த மந்திரங்களை நம்முடைய மனதில் தினந்தோறும் ஊன்றி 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 அந்த மந்திர ஒளிகளுக்கு ஏற்ப நம்முடைய மனமும் ஒன்றிவிடும். அப்பொழுதுதான் அந்த மந்திரமும் ஒன்று சேர்ந்து நம்முடைய மனதிற்கு ஏற்றாற்போல் அந்த மந்திரங்கள் வேலை செய்யும். ஆகவே மந்திரங்களை எந்த அளவுக்கு நீங்கள் உச்சாடனம் செய்கிறீர்களோ, ஓதுகிறீர்களோ, ஜபிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு மந்திரங்கள் நமக்கு பலனளிக்கும். ஆகவே தான் ஹம் தம் வம் யம் ரம் லம் பம் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திரங்கள் கூட அந்த ஒவ்வொரு உயிர்மை எழுத்துக்களையும் ஒரு லட்சம் உரு ஏற்றுவதுதான் சிறப்பு. இவ்வாறு மந்திர விதிகள் நிறைய இருக்கிறது. அதையெல்லாம் முறையாக நீங்கள் தெரிந்து அறிந்து ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் பிடித்து அந்த மந்திரத்தையே நீங்கள் தொடர்ந்து உச்சாடனம் செய்தால் அந்த ஒரு மந்திரத்தை வைத்து அஷ்டகர்மங்களும் செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்குள் கிடைக்கும். ஆகவே நீங்களும் உயர்வடைவீர்கள். உங்களை நாடி வரக்கூடியவர்களுடைய சின்ன சின்ன கர்ம வினைகளையும் உங்களால் தீர்க்க இயலும். அதே நேரத்தில் நாம் எதற்காக பிறந்தோம் என்ற அந்த பிறவி பலனை அடைவதற்கு இந்த மந்திரங்களும் தந்திரங்களும் பூஜை முறைகளும் நமக்கு பயன்பெறும். ஆகவே அகத்தியருடைய அருளாலும் அஞ்சனாதேவியினுடைய அருளாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி செய்து வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெறுவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.